ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சன் சிங்க் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ மோசமாக இருந்தாலும் டக்குன்னு ரெண்டே நிமிஷத்தில் பல பலன்னு புதுசு மாதிரி மாற்றுறதுக்கான டெக்னிக் தான் சொல்ல போகிறேன். இதுக்கு எந்த சொல்யூஷனும் நூறு இரநூறு கொடுத்து கடையில் வாங்க போகிறதில்ல. இதுக்கான செலவு ஒரு ரூபாய்க்கும் கம்மி தான். சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளை தான் வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். ஃபில்டருக்கு கீழே பார்த்தீங்கன்னா அழுக்கு எப்போவுமே தேங்கியிருக்கும். இதை நம்ம கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா பயங்கரமாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இந்த ஒன் ருபி ஷாம்புல இப்போது கால்வாசி தான் இதில் இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஷாம்பு வச்சு தான் இதை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ரொம்பவே கம்மியான அளவு யூஸ் பண்ணாலே போதும், பளிச்சுன்னு வந்து இந்த சிங்கை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த ஷாம்புல நமக்கு ப்ளீச்சிங் எஃபெக்ட் இருக்கும். இன்னும் நிறைய கடைகளில் பார்த்திங்கன்னா வெள்ளி கொலுசு, பிரேஸ்லெட், செயின் இதெல்லாம் கழுவுறதுக்கு அது வந்து கலர் வந்து மங்கி இருக்கும் இல்லையா, அதை வந்து பிரைட்டன் ஆக்குறதுக்கு இந்த ஷாம்பு அல்லது நம்மளோட டூத் பேஸ்ட் வச்சு தான் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு நம்ம பழைய யூஸ் பண்ண டூத் ப்ரஷ் இருக்கும் இல்லையா, அதை வந்து தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடலாம். இப்போ வந்து இந்த ஷாம்பு வச்சு நம்ம நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுட்டோம். நல்லா சூப்பராகவே க்ளீன் ஆகிடுச்சு. மந்த்லி ஒன்ஸ் இந்த ஃபில்டருக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி விடணும். இல்லைனா வந்து நம்ம வீட்டில் எந்த குப்பையும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த சிங்க்லேருந்து பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இங்கே ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. பாத்திரம் தேய்க்கிற அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, அதில் பழசை எடுத்து வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த சிங்க்கு ஃபுல்லாகவே வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்குன்னு நீங்கள் தனியாக ஸ்க்ரப்பர் வச்சுக்கணும். நம்ம பாத்திரம் கழுவுற அதே ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் வந்து இதை தப்பாக பண்ணுறீங்க. பாத்திரம் கழுவுறதுக்காக ஸ்க்ரப்பர் அப்புறம் அந்த ஸ்பாஞ்ச் எல்லாம் தனியாக வச்சுக்கணும். வேறு ஒரு செட் வந்து நீங்கள் இந்த சிங்க் வாஷ் பண்ணுறதுக்கு, பைப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து தனியாக வச்சுக்கணும். இந்த லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த கப்ளர் வாங்கும் போது கூடவே வந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி லிட்டு கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபில்டரில் வரக்கூடிய அந்த குட்டி குட்டி ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நைட் நேரத்தில் இந்த பூச்சிகள், குட்டி குட்டி பூச்சிகள் வந்து உள்ளே போகிறது, வெளியே வர்றது, இந்த மாதிரி தொல்லைகள் இருக்கும். இந்த லிட் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிங்க் வாஷ் பண்ணும்போதே கையோட இந்த டேப்பை வந்து வாஷ் பண்ணிடணும். லைட் லைட்டாக கரை பிடிக்கும் போதே நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா டேப் எப்போவுமே இப்போ தான் வாங்கினது போல் புதுசு மாதிரி பல பலன்னு இருக்கும். அப்படியே நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரை வந்து அதிகமாகி பழசு போல் மங்கின மாதிரி இருக்கும். இதுக்கும் வந்து நான் தனியாக தான் ஸ்பாஞ்ச் வச்சு யூஸ் பண்ணுறேன். டேப் வாஷ் பண்ணுறது, சிங்க் வாஷ் பண்ணுறது இதுக்கெல்லாம் வந்து தனியாக நீங்கள் ஸ்க்ரப்பரு, ஸ்பாஞ்ச் எல்லாமே வந்து தனியாக வச்சுருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக சிங்கை வந்து க்ளீன் பண்ணிட்டோம். ரொம்பவே பார்க்க புதுசு மாதிரி பல பலன்னு இருக்குது. தினமும் நைட்டு வந்து நம்ம சிங்கை வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் கையோடையே இந்த ஃபில்டரில் இந்த சிங்க் ஹோலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம டால்கம் பவுடரோ எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் மஞ்சள் பொடி இருக்கும் இல்லையா, மஞ்சள் தூள், இது வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக கொஞ்சமாக இந்த சிங்க் ஹோலில் வந்து நம்ம தூவி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த சிங்க் ஹோல் வழியாக குட்டி குட்டியாக பூச்சிகள் வந்து உள்ளே வர்றது, வெளியே போகிறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி லிட் வந்து என்கிட்ட இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு. உங்ககிட்ட அந்த லிட் இல்லை அப்படின்னா நீங்கள் கடைகளில் பைப்பெல்லாம் வாங்கும்ல, அந்த கடைகளில் கேட்டு பார்க்கலாம். இல்லைனா இந்த மாதிரி ஓல்டு ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இதை வந்து நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு சூப்பரான டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.